Tube Tamil வணக்கம். உக்ரேனிய படைகள் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஜப்போரிச்சா அணுசக்தி உலை போகின்ற வழியில் குண்டுவீச்சை நடத்தியிருக்கின்றன. ஆளில்லா விமானங்கள் வீசிய குண்டுவீச்சு காரணமாக ஜப்போரிச்சா அணுசக்தி உலைக்கு செல்லுகின்ற பிரதான சாலை உடைந்து விட்டதாகவும் இதனால் பணியாளர்கள் வருவது சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும் IAEA என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகம் இந்த இடத்திற்கு விரைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரேனிய படைகள் இந்த தாக்குதலை எதற்காக நடத்தின? ஜப்போரிச்சா அணுசக்தி உலை என்பது ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய அணுசக்தி உலை என்பது தெரிந்த விடயம். இது உக்ரைனுக்கு சொந்தமானது. 2022ஆம் ஆண்டில் இருந்து ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இது மட்டும் வெடிக்குமாக இருந்தால் அணுகுண்டு வெடித்ததற்கு சமமாக அமைந்துவிடும் என்பதனால் சர்வதேசம் அதிகம் கவலைப்படுகின்ற ஒரு முக்கிய இடமாக இது இருக்கின்றது. இந்த இடத்தை சுற்றிய தாக்குதலில் இது முக்கியமானது. பாதுகாப்பு காரணமாக இதனுடைய உற்பத்திகள் கடுமையாக குறைக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல குர்ஸ்க் பகுதியில் இப்பொழுது உக்ரைன் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அணுசக்தி உலையை அவர்கள் குறிவைக்கின்றார்கள் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. குர்ஸ்க் பகுதியில் இரண்டாவது பாலத்தையும் உக்ரைன் உடைத்திருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்பை உடைக்கின்ற ஒரு வேலை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் ஜெர்மனியினுடைய 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டமானது போடப்பட்டிருக்கின்ற திட்டத்தின் முக்கிய விடயங்கள் கசிந்திருக்கின்றன. இதில் உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற உதவிகள் அரை பங்காக குறைக்கப்பட்டிருக்கின்றது. 60 பில்லியன் யூரோக்களை வழங்கிய ஜெர்மனி இனி 30 பில்லியன் யூரோக்களை மட்டுமே வழங்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. இதனால் உக்ரைனுக்கு பலத்த அடி விழும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனி எதற்காக இதை குறைத்தது என்பதற்கான முதலாவது காரணம், ஜெர்மனியினுடைய பட்ஜெட்டில் மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது. எங்கிருந்தாவது பற்றாக்குறையை ஈடு செய்ய வேண்டிய வேலையும் அதனுடைய சேமித்து வைக்கப்பட்டிருந்த பணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை நிரவல் செய்யவும் மேலதிகமாக 10% சேகரிக்க வேண்டியும் இருக்கின்றது. அதேவேளை ஜெர்மனியில் இருக்கின்ற மற்ற எதிர்க்கட்சிகள் உக்ரைனுக்கு தேவையற்ற உதவிகளை வழங்குகின்றார்கள் என்று கடுமையான விமர்சனங்களை வைக்கும் நிலையில் உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற உதவியை மட்டுப்படுத்துவதாக ஓலாப் சோல்ஸ் கருதி இருக்கின்றார். ஆனால் உக்ரைனுக்கு இது இப்போதைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதும் நீண்ட கால அடிப்படையில் அமெரிக்காவினுடைய உதவிகள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பின்னர் தள்ளாட்டமடையுமாக இருந்தால் ஜெர்மனியும் கை கொடுக்காவிட்டால் அது உக்ரைனுக்கு பாரிய பிரச்சனையாக மாறும் என்பது இந்த செய்தி தரும் கருத்தாகவும் இருக்கின்றது. மேலும் உக்ரைனுடைய குர்ஸ்க் நகர தாக்குதல் காரணமாக ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே டோஹாவில் நடைபெற்ற இரகசிய பேச்சுக்கள் தற்பொழுது நின்று போயிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுக்களில் சர்வதேச வல்லரசுகளை கலந்து கொள்ளாமல் உக்ரைனும் ரஷ்யாவும் தம்மளவில் பேசிக்கொண்டன. எரிபொருட்கள் இருக்கின்ற இடங்களை தாக்காமல் விடுவோம் என்பது இதனுடைய கருத்தாகும். உக்ரைனில் இருக்கின்ற அணுசக்தி நிலையங்கள், அதுபோல எரிபொருள் நிலையங்கள், முக்கியமான சக்தி வள கட்டமைப்புகளை எல்லாம் உடைத்து ரஷ்யா உக்ரைனியர்களை குளிரில் வைத்திருக்க முயற்சி எடுத்திருக்கின்ற வேளையில் உக்ரைனும் அதே வேலையை செய்து ரஷ்யாவினுடைய ஆயில் குதங்களை எரித்தது. இது இருதரப்பு அழிவாக அமையும். எனவே எரிசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலை நிறுத்துவோம் என்பது இந்த பேச்சாகும். இந்த பேச்சு முடிவு கட்டத்திற்கு வருகின்ற வேளையில் உக்ரைனினுடைய முக்கியமான தாக்குதல் குர்ஸ்க் நகரத்தின் மீது நடைபெற்றதனால் இந்த பேச்சுக்கள் நின்று போய் இருப்பதாகவும் இரகசிய செய்தி அம்பலத்திற்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. ஸ்கை நியூஸில் பிரபலமான ஆய்வாளர் டிபோரா ஹைனஸ் உக்ரைனுடைய செயல்கள் பற்றி கூறுகின்ற பொழுது, உக்ரைன் உண்மையில் உள்ளக கட்டமைப்புகளை அளிக்கும் நோக்கத்தில் குர்ஸ்க் நகரத்தில் இருக்கின்ற 2 பாலங்கள் மற்றும் முக்கியமான வீதிகளை எல்லாம் தகர்த்து கொண்டிருக்கின்றது. தாங்கள் கைப்பற்றிய பகுதியிலேயே எதற்காக தகர்க்கின்றார்கள் என்றால், இந்த இடத்திற்குள் ரஷ்யாவினுடைய பெரும் படைகள் நகரக்கூடாது என்பதற்காக முக்கியமான பாலங்கள் வழிகளை எல்லாம் உடைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றும், இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட விடயம்தான் என்றும், இதுபோலத்தான் ரஷ்யாவினுடைய கிரிமியா பாலத்தையும் உக்ரைன் பல தடவைகள் உடைப்பதற்கான முயற்சியை எடுத்து உடைத்தும் இருக்கின்றது. கருங்கடல் பகுதியிலே ரஷ்யாவினுடைய படைத்தளங்கள், ரயில்வே தண்டவாளங்கள் போன்றவற்றின் மீது உக்ரைனினுடைய நாசகார தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றன. எனவே உக்ரைனும் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவிற்கு சற்றும் குறைந்த ஒரு நாடல்ல என்பது டிபோராவினுடைய கணிப்பாக இருக்கின்றது. இதற்கிடையில் டென்மார்க்கினுடைய பிரபல படைத்துறை ஆய்வாளர் கூறுகின்ற பொழுது, ஜெர்மனியினுடைய வரவு செலவு திட்டத்திலே உக்ரைனுக்கான உதவியை குறைத்திருப்பது ஜெர்மனி என்ற ஒரு நாடு மட்டுமல்ல, மற்ற நாடுகளும் ஜெர்மனியின் பாணியில் தங்களுடைய உதவிகளினுடைய அளவை குறைக்கப் போகின்றன. உதாரணமாக போலந்து நாடு மிகப்பெரிய அளவில் உதவி செய்து வருகின்றது. போலந்து நிறுத்திவிட்டால் என்ன செய்வது, டென்மார்க் நிறுத்திவிட்டால் என்ன செய்வது, இப்படியாக தூரத்து அச்சம் உக்ரைனுக்கு இருப்பதை இந்த சம்பவம் காட்டியிருக்கின்றது. இது ஆரோக்கியமானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை இப்பொழுது உக்ரைன் குர்ஸ்க் நகரத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலானது முன்னர் ஹிட்லர் ரஷ்யாவின் மீது நடத்திய தாக்குதலும் லெனின்கிராட் வரை சென்றதும், அதன் பின்னர் ஜெர்மனிய படைகளுக்கு தளவாடங்கள் வெடிமருந்துகள் பற்றாமல் போனதும், ஹிட்லரை பொறுத்த வரையில் தன்னுடைய தாக்குதலை மேலும் சிறிது காலம் மூச்சை பிடித்து உக்கிரமாக தாக்கியிருப்பாராக இருந்திருந்தால் ரஷ்யாவை அவர் முற்றாக தோற்கடித்திருக்கலாம். ஆனால் அவர் பின்வாங்க போய்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது என்றும், அதே போல நிலை இந்த இடத்தில் உக்ரைனுக்கு வருகின்றதா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்பதும், ஹிட்லர் இழைத்த தவறை உக்ரைன் இழைக்காமல் இந்த படையை நடத்த வேண்டியது அவர்களுடைய அரசியல் சிந்தனை சார்ந்தது என்றும் இன்னொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.